அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி நாலு, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினாலு, இதில் பன்னெண்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்துலேருந்து தொடர்றோம். இதை கேட்ட மன்னர், அந்த மனிதர் போய் தன் மன்னர்கிட்ட இதுக்கான விளக்கத்தை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அறிவித்து தர்றாரு. அதை கேட்ட உடனே அந்த மன்னர், அவரை என்னிடம் கொண்டு வாருங்கள், அழைச்சிட்டு வாங்க என்று ஆணையிடுகிறார். மன்னரின் தூதுவர்கள் அவரிடம் வந்தார்கள். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உமது எஜமானனிடம் சென்று, என்ன எஜமான் வந்து அழைக்கிறாரு வாங்கன்னு வந்து கூப்பிட்றாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் எஜமானனிடம் சென்று தமது கைகளை வெட்டி கொண்ட அந்த பெண்களின் நிலை என்ன என்று அவரிடம் கேள். என் இறைவன் அந்த பெண்களின் சூழ்ச்சியை அறிந்தவன் என்று கூறி அனுப்புகிறாங்க. முதல்ல அதற்கு உள்ள தீர்வை கண்டுட்டு அப்புறம் வாங்கன்ட்டாங்க இல்லையா? அடுத்து, யூசுஃபை நீங்கள் மயக்க முயன்றபோது உங்களுக்கு நேர்ந்தது என்ன என்று அரசர் பெண்களிடம் விசாரித்தார். உடனே அந்த பெண்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொல்லுங்கன்னு விசாரிக்கிறார் இல்லை? அதற்கு அவர்கள், அல்லாஹ் தூய்மையானவன், சுஹான் அல்லாஹ், அவரிடம் எந்த ஒரு ஒழுக்கக்கேட்டையும் நாங்கள் அறியவில்லை, கண்டதில்லை என்று அந்த பெண்கள் சொல்கிறாங்க. இப்போது உண்மை வெளிப்பட்டு விட்டது, நான் தான் அவரை மயக்க முயன்றேன், அவர் உண்மையாளர் தான் என்று அமைச்சரின் மனைவி அப்போது அந்த அவையில் அங்கே சொல்கிறாங்க. உடனே என் எஜமானராகிய என் எஜமானராகிய அவர் மறைவாக இருந்தபோது அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை என்பதையும், துரோகம் இழைப்போரின் சூழ்ச்சிக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்பதையும் அவர் அறிவதற்காக இவ்வாறு விசாரணை கோரினேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார். இவங்க எதுக்காக கேட்டாங்களா? அதை அதை தெளிவுபடுத்த வேண்டும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேட்டேங்கிற இந்த உண்மை விளக்கத்தை சொல்கிறாங்க. எனது உள்ளம் தூய்மையானது என்று நான் சாதிக்கவில்லை, நானும் மனுஷன்தான் இல்லையா? என் எனது இறைவன் அருள் புரிந்தவர்களை தவிர, அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்திருக்கான், என்ன காப்பாற்றிட்டான். என்ன உள்ளம் தீமையை தான் அதிகம் தூண்டுகிறது. எந்த ஒரு மனுஷனுடைய உள்ளமாக இருந்தாலும் அது தீமையை அதிகம் தூண்டக்கூடியதாகத்தான் இறைவனாக படைக்கப்பட்டிருக்கிறது. என் இறைவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்றும் அவர் கூறினார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதில் ஐம்பத்தி மூணு வரலையும் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி மூணு வரை இந்த தொடரில் நம்ம உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம். ஆக இதில் வந்து மன்னரே அவரை கூட்டிகிட்டு வாங்க, நல்ல தெளிவான அறிவாளியாக இருக்காருன்னு அனுப்பி அனுப்பி விட்ட உடனே அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நான் குற்றவாளியா இல்லையாங்கிறத முதல்ல தெளிவுபடுத்துங்க, அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொன்ன உடனே அவர் கூப்பிட்டு விசாரித்து அவர் நிரபராதி தான் என்பதை ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதிப்படுத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அங்கே போகிறாங்க. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி. Thanks for வாட்சிங்.